கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஆமோஸ் ஒன்பது ஒன்பது. ஒரு கோதுமை மணியும் தரையிலே விழுவதில்லை. லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். பேதுருவை சுளகினால் புடைக்க சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான். பேதுரு இயேசுவை மறுதலித்தான், சபித்தான். பேதுருவின் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு இயேசு பேதுருவுக்காக வேண்டிக் கொண்டபடியால் அவன் விசுவாசம் ஒளிந்து போகவில்லை. அப்போஸ்தலர் நான்கு பதினெட்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். பேதுருவும் யோவானும் நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாது என்றார்கள். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கோதுமை போஜன பலிக்கு பயன்படுத்தப்படும். யோவான் பனிரெண்டு இருபத்தி நாலில் வாசிக்கிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து தன்னை கோதுமை மணியாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற தன்னை ஒப்பு கொடுத்தார். இயேசு நமக்காக கோதுமை மணியாய் தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில் தலையிலுள்ள முடி கூட தேவ சித்தம் இல்லாமல் விழுவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் தேவனை அறியாமல் ஒன்றும் நடப்பதில்லை. நாம் தேவ சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்கும்போது அவருக்குள் நிலைத்திருக்கிறோம். நாம் தரையிலே விழுவதில்லை. தேவன் நம்மை கோதுமை மணியாய் தரையிலே விழ விடமாட்டார். ஆமோஸ் ஒன்பது ஒன்பதில் வாசிக்கிறோம். ஒரு கோதுமை மணியும் தரையிலே விழுவதில்லை. கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.